வணக்கம் உறவுகளே, மகிழ்ச்சியான வணக்கம். பொங்கல் வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பொங்கல் வேலையாக நான் வெளியே கிளம்பியாச்சு. எடுப்போமா? பொங்கலுக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கே வேலைகளை பார்த்தா தான் உண்டு. ஏன்னா சரி ஓகே, அப்படியே கொஞ்சம் பையனோட ஸ்கூலில் கொஞ்சம் வேலை இருக்குது. ஸோ அந்த வேலையெல்லாம் அப்படியே முடிச்சுட்டு வந்துடலான்ட்டு கிளம்புறேன். இதாங்க எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள ஸ்கூல், PLW மேல்நிலை பள்ளி. ஆமாம், பொங்கலுங்கிறதுனால பொங்கல் செலிப்ரேஷன் நடந்துட்டுருக்கு. உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். ஆமாங்க, தமிழர் திருநாள் இல்லையா பொங்கல் பண்டிகையெல்லாம். என்ன வாழ்க வளமுடன். அப்படி கண்டிப்பாக பண்ணுவோம். மக்களே இங்கே பாருங்கள், ஸ்கூலில் வந்து கோலம்லாம் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குல்ல? ஒரு பொண்ணு பொங்கல் விடுற மாதிரி. ஐயோ மாடு, இனிமே இந்த பொங்கல் முடிகிற வரைக்கும் மாடு மாடாக இருக்காது. ஆமாம், நம்ம கைவண்ணங்களை காட்டி. இது என்ன வரைஞ்சிருக்காங்க பார்ப்போமா? மயில் அழகா இருக்குல்ல? பரவாயில்ல, திறமைகளை பாராட்டணும் இல்லையா? தெரிஞ்சதை பண்றாங்க குழந்தைங்க. என்ன ஸோ ஓ அவங்கவுங்க பேர்லாம் போட்டிருக்காங்கல்ல என்ன? ஷாலினி, தர்ஷினி, ஸ்டாண்டர்ட் போடலையோ குழந்தைங்க. ஏ அதே மாதிரி உள்ள ஃபோட்டோ. இது ரொம்ப அழகா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஒரு பொண்ணு உட்காந்து பொங்கல் வைக்கிற மாதிரி. கோலை போட்டி வச்சிருப்பாங்களோ ஒரு வேளை, தெரியல. பாருங்க, கண்ணுக்குட்டியே வருது. ஆ போயிங்க போயிங்க. நல்லா இருக்குல்ல? ஐயோ, பொங்கல் விட்ட பானையை சாப்பிட வந்துருச்சு மாடு. இங்க பாருங்க, இது என்ன வச்சிருக்காங்க பசங்க? இது என்னது, மேகமா? இது சூரியன். நல்லா இருக்கு. ஸ்கூலுக்குள்ள போலாமா தெரியலையே, ஃபங்க்ஷன் நடந்துட்டு இருக்கு உள்ள. இல்லைன்னா ஸ்கூலுக்குள்ளேயும் போய் கொஞ்சம் நம்ம கவர் பண்ணலாம். ஏன் இது ரொம்ப அழகா இருக்குல்ல? சிம்பிளா இருந்தாலும் அழகா இருக்கு. எனக்கு இது மாதிரி கோலம் தான் எனக்கு அதிகமாக வரும். இதுதான் நான் அதிகமாக போடுவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது எல்லாமே நல்லா இருக்கு. நமக்கு இப்போ சிம்பிளாக சூப்பராக இருக்குது, ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது என்னது? ஓ, இப்படி போய் எடுக்கணுமோ? ஏ அழகா இருக்குல்ல? மயில், பொங்கப்பானை பக்கத்தில் மயில். யாரோ குட்டி குழந்தைங்க வரைஞ்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் அழகா இருக்கு. இப்படி பார்க்கணுமா அப்படி பார்க்கணுமா? மாத்தேஷ் அம்பா. அப்போ குட்டி பையன் தான் யாரோ. மாத்தேஷ், கார்த்தி. ஒரு கையிலே பிடிக்க முடியலங்க, வலிக்குது. சரி, இங்கே மட்டும்தானே கொஞ்சம் கவர் பண்ணிட்டு நம்ம ஓடிடுவோம்னு உங்களுக்கு காட்டணும்ல. ரொம்ப அழகாக இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை இதெல்லாம் ஷூட் பண்ணுவேன்ட்டு.
இருள் அகற்றி ஒளி பெறுகிற இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப அழகா இருக்கு. ஏ, இது சூப்பரா இருக்கே. கதகளி ஓணம் அவங்களும் சேர்ந்து இருக்கிறாங்க இதில். இப்படி பார்க்கணுமா? ஹாப்பி பொங்கல். சூப்பர் செலிப்ரேஷன் அங்கே நடந்துட்டுருக்கு. தெரியுதாங்க? திட்டுவாங்களா தெரியல. நம்ம போயிடுவோன்னு இப்படியே வீடியோ மட்டும் எடுத்துட்டு நம்ம கிளம்பிடலாம். அங்கே வரைக்கும் போகலாமா தெரியல. கோலங்கள் இன்னும் நிறைய இருக்குது ஸ்கூலில். ஓகேங்க, சத்தம் போடுவாங்களோ தெரிலல்ல. என் பசங்க இங்கே தான் படித்தாங்க. இந்த வருஷம் வேறு ஸ்கூலில் படிக்கிறாங்க. ஸோ பிள்ளைங்க படிச்சுட்டு இருந்தால் கூட சொல்ல மாட்டாங்க தான். சொன்னாலும் ஷூட் பண்ணணும்னு சொல்லிடலாம் நம்ம. ஓகேங்க, okay okay, super super super. தீபம்லாம் வச்சுருந்துருக்காங்க போல். நம்ம இந்த வீடியோவை தலைகீழாக பார்த்துருக்கோம். இந்த கோலத்தை பார்த்தீங்களா? விதை அதில் இருந்து முளைக்கிற மாதிரி. விவசாயம் வளர்வே தைப்பொங்கல் உறுதி எடுப்போம், விவசாயம் காப்போம். கண்டிப்பாங்க, வாழ்க வளமுடன். செலிப்ரேஷன் செமையாக நடக்குதுங்க உள்ள, செம. பாருங்க, ஓலைக்கட்டு அங்கங்கே தெருக்கல்ல வந்து விற்பாங்கல்ல, அப்படி ஓலைக்கட்டு விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. மெயின் ரோட்டுக்கு வந்தாச்சுங்க. ஃபஸ்ட்டு என் பையன் இந்த ஸ்கூலில் தான் படித்தான். இந்த வருஷம் வேறு ஸ்கூலில் சேர்த்துருக்கேன் அவனை. நான் இதா வந்துக்கிட்டே இருக்கேன். ரோடை கிராஸ் பண்ணி போக வேண்டியதுதான். தெரிஞ்ச அக்கா இருக்காங்க, பார்த்துட்டு அப்புறம் கிளம்புவோம். இங்கே நான் எப்படி பேசுறேன்னு தெரில, சத்தம் கேட்குமா என்னன்னு தெரில. இந்த ஆப்போசிட்டில் பானை எல்லாமே போட்டிருக்காங்க. சரிங்க, மெயின் ரோட்டில் அதிகமாக ஷூட் பண்ண வேண்டாம்னு பார்க்குறேன். மக்களே, வேலையை முடிச்சுட்டு வந்தாச்சு, வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இதுதான் நான் ரெகுலராக கரும்புச்சாறு குடிக்கிற இடம். ஆமாம், கரும்புச்சாறு குடிச்சிட்டு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். ஐஸ் கியூப் மக்களே ரெடி. கரும்புச்சாறு ரெடி. கரும்புச்சாறு ரெடி ஆயிடுச்சு. யாருக்கெல்லாம் கரும்புச்சாறு பிடிக்கும்? எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். மக்களே, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சில கடைகளில் வாங்கினதெல்லாம் எடுக்க முடியல. பசங்க இருந்தால் எடுத்துருவாங்க. பசங்க ஸ்கூல் போயிருக்காங்க. ஸோ அகைன் நம்ம வந்தாச்சு. ஓ, கொஞ்சம் தூரம் போனால் நம்ம வீட்டுக்கு போயிடலாம். ஓகேங்க, திருநெல்வேலி விகேபுரத்திலிருந்து பூங்கோதை. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. பார்க்குறவங்களுக்கும் பார்க்க போகிறவங்களுக்கும் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.